வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இனிமேல் நான் அடிக்கடி சந்திப்போம். தொடர்ந்து என்னோடய காணொலியை பாருங்கள். என்னோடய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் தமிழ் ஆப்பம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா தமிழ் ஆப்பம் சேனலுக்கு உங்களோட ஆதரவு தேவை. வீடியோக்குள்ளே போகலாங்களா? குறிஞ்சிப்பாட்டில் வரும் 99 மலர்களின் பெயர்கள் இதோ உங்களுக்காக. காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்தூள். கூவிளம், எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிலை, பைனி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், குறியிப்பூளை. குறுநறுங்கண்ணி, குறுகிளை மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம். கரந்தை, குளவி, மா, தில்லை, பாலை, முல்லை, குல்லை, பிடவம், சிறுமாரோடம், வாழை. வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொகுடி, சேடல், செம்மல். சிறுசெங்குரளி, கோடல், கைதை, வாழை, காஞ்சி, நெய்தல், பாங்கர், மராம், தனக்கம், ஈங்கை. இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம். சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், பைங்குறுங்கத்தி. ஆரம், காழ்வை, புன்னை, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, குருந்தம், வேங்கை, புழுகு. தொடர்ந்து என்னோடய காணொலியை பாருங்கள். உங்களுக்கு தமிழ் தொடர்பாக ஏதாவது சந்தேகம், ஏதாவது வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முழு காணொலியும் உங்களுக்காக நான் போடுறேன்.